விடாமுயற்சியால் வானை தொடலாம். ஒரு சிறிய கிராமத்தில் வசந்தா என்ற ஒரு துடிப்பான இளம் பெண் வசித்து வந்தாள். அவளுக்கு வானியல் மற்றும் விண்வெளி ஆய்வுகளில் மிகுந்த ஆர்வம் இருந்தது. இரவு நேரங்களில் பழைய சிறிய டெலஸ்கோப் மூலம் நட்சத்திரங்களை பார்ப்பதில் அவள் அதிக நேரத்தை செலவழித்தாள். ஆனால் அவள் கிராமத்தில் பிறந்தவள், ஒரு சாதாரண விவசாயக் குடும்பம். பெண்களுக்கு எதற்கு இந்த சவாலான வேலை? நீ படித்து முடித்து ஒரு நல்ல வேலையை பார்த்து திருமண வாழ்க்கையில் கவனம் செலுத்து என்று உறவினர்களும் அக்கம் பக்கத்தினரும் அவளை திரும்பத் திரும்பச் சொல்லி வந்தனர். வசந்தாவின் அப்பா அம்மா இருவரும் அவளின் ஆர்வத்தை புரிந்து கொண்டாலும் குடும்ப சூழ்நிலை காரணமாக அவளை ஊக்குவிக்க தயங்கினர். வசந்தா மனம் தளரவில்லை. இரவுகளில் நட்சத்திரங்களை பார்ப்பதுடன் பகலில் அவள் ஒரு காகிதத்தில் ஒரு பெரிய கனவை எழுதினாள்: விண்வெளி ஆய்வு மையத்தில் பணிபுரிய வேண்டும் என்று. விண்வெளி ஆய்வுக்கான கல்வி படிக்க அவள் நகரத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. அதற்கு பெரும் பணம் தேவைப்பட்டது. படிப்பிற்கான பணத்தை சேர்ப்பதற்காக கிராமத்தில் உள்ள ஒரு சிறிய தையல் கடையில் வேலை செய்தாள். பகலில் உழைப்பு, இரவில் படிப்பு என அவளது வாழ்க்கை மாறியது. நகரத்திற்கு சென்று தனியாக படிப்பது பலரின் கேலிக்கும் விமர்சனங்களுக்கும் உள்ளானது. பெண்ணாக இருந்து ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று பலர் கேட்டனர். சில சமயங்களில் அவளுடைய தன்னம்பிக்கை குறையத் தொடங்கியது. அவள் கிராமத்து சூழ்நிலையில் படித்ததனால் நகரத்தில் உள்ள உயர்நிலை அறிவியல் பாடங்களை புரிந்து கொள்வது அவளுக்கு ஆரம்பத்தில் மிகவும் கடினமாக இருந்தது. அவள் பலமுறை தேர்வுகளில் தோல்வியை தழுவினாள். ஒருமுறை அவளுடைய பேராசிரியரிடம் சென்று, என்னால் முடியவில்லை என்று நினைக்கிறேன், கிராமத்திற்கு திரும்பிப் போய்விடலாமா என்று கண்ணீருடன் கேட்டாள். அதற்கு அந்த பேராசிரியர் ஒரு சிறிய விதை பற்றி கூறினார். வசந்தா, உனக்குள் இருக்கும் கனவு ஒரு விதையைப் போல. மண்ணுக்குள் இருக்கும்போது அதற்கு இருட்டு, அழுத்தம், நீர் பற்றாக்குறை என பல தடைகள் இருக்கும். ஆனால் அந்த விதை எப்போதும் வளர்வதை நிறுத்துவதில்லை. அது வேர்பிடித்து மண்ணை துளைத்து வெளியே வரும் தைரியத்தை நீயும் வளர்க்க வேண்டும். உன் தோல்விகளை நீ மண்ணாக நினைத்துக்கொள். உன் வேர்கள் எவ்வளவு ஆழமாக செல்கிறதோ அவ்வளவு உயரத்திற்கு நீ வளர்வாய் என்று ஊக்கப்படுத்தினார். பேராசிரியரின் வார்த்தைகள் வசந்தாவிற்கு பெரும் உந்துதலை அளித்தது. அவள் தன் உழைப்பை இரட்டிப்பாக்கினாள். தோல்வியடைந்த பாடங்களை மீண்டும் மீண்டும் படித்தாள். தையல் வேலையில் கிடைக்கும் ஒவ்வொரு ரூபாயையும் தன் கனவிற்காக சேமித்தாள். சமூக விமர்சனங்களை காது கொடுத்து கேட்காமல் தன் இலக்கை மட்டுமே மனதில் வைத்திருந்தாள். அவள் இடைவிடாமல் உழைத்ததன் பலனாக படிப்படியாக முன்னேறினாள். அவள் பல்கலைக்கழகத்தில் தனது படிப்பில் சிறந்த மாணவியாக திகழ்ந்தாள். படிப்பை முடித்த பின் இந்தியாவின் மிகப்பெரிய விண்வெளி ஆய்வு மையத்திற்கான வேலைவாய்ப்பிற்கான நேர்காணலுக்குச் சென்றாள். அங்கே நூற்றுக்கணக்கான ஆண் விண்ணப்பதாரர்களுக்கு மத்தியில் தன்னம்பிக்கையுடனும் அறிவாற்றலுடனும் நேர்காணலை சந்தித்தாள். அவளது விடாமுயற்சி, ஆழ்ந்த ஞானம் மற்றும் விண்வெளியின் மீதான தீராத ஆர்வம் அதிகாரிகளை கவர்ந்தது. கடைசியில் அந்த பணி வசந்தாவிற்கு கிடைத்தது. ஒரு கிராமத்து எளிய பெண் விண்வெளி ஆய்வு மையத்தில் பணிபுரிய தனது கனவை நனவாக்கினாள். வசந்தா இன்று ஒரு வெற்றிகரமான விண்வெளி.
ஆராய்ச்சியாளர். தன் கிராமத்திற்கு வரும்போது அவள் தன் பழைய சிறிய டெலஸ்கோப்பை இன்னும் பத்திரமாக வைத்திருக்கிறார். வசந்தாவின் கதை நமக்கு கற்றுக் கொடுப்பது இதுதான். நம்முடைய கனவுகளுக்கு நம்முடைய பின்னணி ஒரு தடையாக இருக்க வேண்டியதில்லை. கனவு பெரிதாக இருந்தால் அதை அடைவதற்கான முயற்சி அதனைக் காட்டிலும் பெரிதாக இருக்க வேண்டும். சவால்கள் வரும்போது தோல்விகளைக் கண்டு பயப்படாமல் அதைக் கடந்து செல்ல துணிவு வேண்டும். ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஒரு வசந்தா இருக்கிறாள். அவள் முயன்றால் வானைத் தொட முடியும்.